மதுரையே குலுங்கு குலுங்குன்னு குலுங்க போகுது அப்படின்னு நம்ம எல்லாருமே எதிர்பார்த்துக்கிட்டு அதற்கான வேலைகள்ல போய்கிட்டு இருக்காங்க தாவயக்காவினருடைய. இதுல என்ன அப்படின்னாக்க, நாங்க யாரை கண்டும் பயப்படல, எங்களுக்கு பயம்லாம் இல்லை. நாங்க அறுபது வருடமா ஐம்பது வருடமா இப்ப நாலரை வருஷமா சாதனை பண்ணி வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லக்கூடிய அரசியல்வாதிகள் என்ன சொல்றாங்க அப்படின்னாக்க, அவருக்கெல்லாம் வர்ற கூட்டம்லாம் ரசிகர் கூட்டங்க, பள்ளிக்கூடத்துல படிக்கிற பசங்க, அந்த கெத்தா எகத்தாளமான பேச்சு. வடிவேல் சொல்ற மாதிரிதான் பில்டிங் ஸ்ட்ராங்கு பிரேஸ் மட்டம் வீக்குங்கிற மாதிரி இவங்க நம்ம ஊடகத்துல இதுல பூரா இப்படி பேசிட்டு உள்ளுக்குள்ள பயம். ஏன்னா ஒரு மாநாடோ எது ஒரு நிகழ்ச்சி நடத்தினாலும் ஒரு பதினஞ்சு நாளைக்கு முன்பாக நம்ம காவல்துறையினர்கிட்ட வந்து பர்மிஷன் வாங்கணுங்கிறது ரூல்ஸ். தவெக சேர்ந்தவங்க ஆல்ரெடி பதினஞ்சு நாளைக்கு முன்னாடியே கொடுத்துட்டாங்க. இன்னைக்கு பதினெட்டு நாள் ஆயிப்போச்சு, வேலைகள் நடந்துகிட்டு இருக்கு. அனுமதி இருக்குன்னு சொல்லல, இல்லைன்னு சொல்லல. ஏன்னா இல்லைன்னு இப்ப சொன்னாக்க நீதிமன்றம் போய் வாங்கிடுவாங்க. அப்ப இதை என்ன பண்ணலாம் பண்ண, ஏன்னா தமிழக வெற்றி கழகத்துக்காரங்க வந்து ரொம்ப தெளிவா ஒரு பிளான் பண்றாங்க. நான் மதுரை போகணும்னு நினைச்சேன், எனக்கான வாய்ப்புகள் கிடைக்கல. இந்த வாரத்துல போய் கண்டிப்பா போய் அதை நேரலையா போடலாம்னு இருக்கேன். என்ன பண்ணா இங்க உள்ள நியூஸ் வருதுன்னா, மக்கள் கூட்டம் ஒரு பதினஞ்சு லட்சம் பேர் வந்துருவாங்க அப்படின்னு இவங்க எய்ம் பண்றாங்க தவெகவினர். அப்ப அந்த பதினஞ்சு லட்சம் பேர் வர்றாங்க அப்படின்னாக்கா அவங்களுக்கான குடிநீர் வசதி, மருத்துவ வசதி, இந்த திட்டங்களை பூரா சரியாக செய்யணும் அப்படின்ட்டு பிளான் பண்றாங்க. அப்ப பிளான் பண்ணையில கூட்ட நெரிசல் அதிகமாகி போச்சு அப்படின்னு சொல்லிட்டு தண்ணி வண்டியை விடாம மட்டும் மறிச்சுட்டாங்கன்னா, உள்ள வண்டி அதிகமான கூட்டம் இருக்கு, நீங்க கொண்டு போய் தண்ணி விட முடியாதுப்பா அப்படின்னு நிறுத்திட்டாங்கன்னா என்ன பண்றதுன்னு பிளான் பண்ணி நம்மளுக்கு அங்க உள்ள நண்பர் சொன்னாரு, கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாறு கிலோமீட்டருக்கு முன்னாடியே ஒரு டேங்க் ரெடி பண்ணி அங்க இருந்து பைப்ல தண்ணி கொண்டாடுறாங்களாம் ஒவ்வொரு சிண்டெக்ஸுக்கும் பைப்பு மூலமாக. அதே மாதிரி மருத்துவமனைகள், அதாவது அவசர காலத்துக்கு என்ன தேவையோ ஆம்புலன்ஸ்ல கூட்டிக்கிட்டு போற கண்டிஷன் வந்துச்சுன்னா ஓகே. ஆனா அதற்கான ஒரு சின்ன க ஒரு உடல்நிலை சரியில்லை, ஒரு காய்ச்சல் மயக்கம் வருதுனாலும் அதுக்குன்னு ஒரு மருத்துவ டீமுக்கு கிட்டத்தட்ட ஐம்பது மருத்துவர்கள் இருக்காங்களாம். அப்ப ஒரு சின்ன மாநாடு, தவெக நினைக்கலாம் என்னடா அண்ணன் நல்லா தானே பேசின அப்படின்னு, நம்ம தம்பி நல்லா தானே பேசினா திடீர்னு சின்ன மாநாடுன்னு சொல்லிட்டாரு அப்படின்னு. தமிழ்நாடு லெவல்ல எடுத்துக்கிட்டோம்னா மாநாடு சின்னம்தான். அப்ப இந்த ஒரு மாநாட்டுல வர்ற தொண்டர்கள் நண்பர்கள், ஓ அப்படி சொல்லக்கூடாதுன்னு வேற சொல்லியிருக்காங்க, குடும்பமா வராங்கல்ல, அந்த குடும்பத்துல உள்ளவங்களுக்கு ஒரு தண்ணி பிரச்சனை வந்துடக்கூடாது.
ஒரு மருத்துவ பிரச்சனை வரக்கூடாதுன்னு இவளை சிந்திச்சு, எப்படி இவளை சிந்திச்சு ஆஹ் விஜய் அண்ணனும் ஆனந்த் அண்ணனும் இவளை தெளிவா பிளான் பண்றாங்க அப்படின்னா தமிழ்நாட்டு மக்களை ஆளக்கூடிய ஆளக்கூடியங்கிறதோட தளபதி ஆஹ் அந்த முதலமைச்சர் பதவியில உட்கார்ந்தா இந்த தமிழக மக்கள் மேல எந்த அளவுக்கு அவங்களுக்கு ஒரு எப்படி சொல்றது அன்பு இருக்கும். அப்ப நம்ம மக்களை எப்படி பாதுகாக்கணுங்கிற ஒரு தெளிவு திறன் எல்லாமே உள்ள இருக்கு. ஏன்னா ஒரு பழமொழி சொல்லுவாங்கல்ல, புள்ளி பதுங்குவது பயப்படுறதுக்கு இல்ல பாயிறதுக்குன்னு. அதனால அவர் அமைதியா இருக்கோம் எல்லாருமே நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. என்னன்னா அவர் பேச மாட்டாரு, செயல்ல காட்டுவார். மத்தவங்க பூரா பேசி பேசி பேசியே எல்லாத்தையும் அழிச்சிட்டாங்க, அழிஞ்சே போச்சு. சும்மா வாய்க்கு வந்தபடி பேச வேண்டியதுதான். இதுதான் தாவேக்காவுக்கும் மற்ற கட்சிகளுக்கும் உள்ள வித்தியாசம். மற்ற கட்சிகள் தன்னுடைய பேர் வரணும், தன்னுடைய கட்சி பேர் வரணும், அவங்க அவங்க பேர்ல போஸ்டர் அடிச்சு ஒட்டணும், மக்களுடைய வரி பணத்துல எல்லாத்தையும் செஞ்சுக்கிட்டு இவங்களோட பேரை போட்டு, எப்படி இவங்களோட பேரை போட்டு அதை வந்து பப்ளிசிட்டி பண்ண நினைக்கிற கூட்டம் மற்ற அரசியல் கட்சிகள், அரசியல்வாதிகள். ஆனா விஜய் அண்ணன் மட்டும்தான்ப்பா நான் பார்த்ததுல ரொம்ப தெளிவா அண்ணா ஒரே முடிவு, நம்ம நண்பர்களுக்கு நம்ம குடும்பத்துல இருக்கிறவங்களுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு தெளிவா முடிவு எடுத்திருக்காரு. மாநாட்டுக்கு அப்புறம் பாதி பேரு தமிழ்நாட்டை விட்டு ஓடுறாங்களா இல்ல உலக நாட்டை விட்டு ஓடுறாங்களான்னு தெரியாது. இப்ப பாதி பேர் நெஞ்சு வலியில தான் இருக்காங்க. என்ன நடக்குமோ? நம்ம இத்தனை ஆண்டுகளாக மக்களை ஏமாத்தி பொய்யான வாக்குறுதிகளை கொடுத்து நம்ம ஒரு கட்டமைப்பு வச்சிருந்தா இன்னைக்கு உண்மையானவன் வர்றானே அப்படிங்கிற பயத்திலே பதறி போய் கிடக்குறாங்க. எல்லாரும் மாநாட்டுல சந்திக்கலாம்னு நினைக்கிறேன். நன்றி.